கோமதி, நீ போய் பசங்களையும் கூப்பிடு. அப்படியே வாரப்பா தட்டு டம்ளர் எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
பரோட்டா வாங்குறதுக்காக அவ்வளோ தூரம் போனீங்களா?
ஏது கடை புரோட்டாண்டா அரிசிக்கு அமுட்டு பிடிக்குமே. பிள்ளைகளே, பரோட்டா, மட்டன் சுக்கா, சிக்கன் 65 இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாப்பா சாப்பிடு. அப்படிதான்.
அப்பா எனக்கு
உனக்கு இல்லாததா? பிள்ளைகளே இந்தாப்பா, எல்லாரும் சாப்பிடுங்கடா. என் மனசுக்குள்ள ஒரு சில கேள்வி கேட்கணும்னு உறுத்திட்டே இருக்குப்பா.
என்னப்பா?
ராத்திரி அவனை பார்க்க போனீங்கள, அப்புறம் அவன் உன்னை கடத்தி போய் கொடுமைப்படுத்தினா அது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டே தான். எனக்கு என்னடா, எதுக்காக நீ அவனை பார்க்க போன சொல்லுப்பா. அவன் கூப்பிட்ட இடத்துக்கு நீ போயிருக்க, ஏன் போன?
மாமா, நீங்க அரசி கிட்ட கேட்ட எல்லா கேள்விக்கும் எங்க கிட்ட பதில் இருக்கு.
நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம்
இதோ நிக்கிறாங்கல்ல சுகன்யா சித்தி, இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். மாமா, அரசி நம்ம குடும்பம் எல்லாரும் பட்ட அவமானத்துக்கும் கஷ்டத்துக்கும் இவங்க ஒரு ஆள் தான் மாமா காரணம்.
அரசி கல்யாணத்தை நிறுத்தணும்னு எங்க அண்ணன் என்னென்னமோ முயற்சி பண்ணிருக்கான். ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல. கடைசியில அரசியும் எங்க அண்ணனும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோ எல்லாம் அவனே உருவாக்கி இருக்கான். அந்த போட்டோவை வச்சு இவங்க மூலியமா அரசிய மிரட்டி இருக்கான்.
அந்த போட்டோவை பிரிண்ட் போட்டு ஊரெல்லாம் ஒட்டுவேன்னு சொன்னான் தானே, மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி ஒட்டுவேன்னு சொன்னானாமே. அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா அரசி அவன் சொல்ற இடத்துக்கு போகணும்னு இவங்க மூலமா தான் அவன் தூது அனுப்பியிருக்கான் அரசிக்கு.
இவங்க நல்லவங்களா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? வீட்டுல சொல்லிருக்கணும். அதை பண்ணாம அரசி அவன் வர சொன்ன இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த மிரட்டலுக்கு இவங்களும் துணை போயிருக்காங்க.
நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அத்தாச்சி.
இங்க பாருங்க, இதெல்லாம் போய் பேசாதீங்க சொல்லிட்டேன். இந்த விஷயமா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நான் உங்களுக்கு வார்னிங் கொடுத்தேன்ல, அது மட்டுமா இவங்க செஞ்சாங்க? இவங்க செஞ்சதெல்லாம் தெரிஞ்சா நீங்க எல்லாம் ஆடி போயிடுவீங்க. அரசி ஒரு நாள் தியேட்டருக்கு குமாரோட படம் பார்க்க போனால நாமெல்லாம் எம்புட்டு அதிர்ச்சி ஆனோம். அதுவும் இவங்களோட திட்டம் தான்.
இவங்க கூட வரதா சொல்லிதான் அரசியை படத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கான். ஆனா தியேட்டருக்கு போயிட்டு அரசியை குமாரோட கோத்து விட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அதோட நிக்கலையே, அன்னைக்கு அரசியை கூட்டிட்டு காலேஜுக்கு போனப்போ நான் தான் கூட்டு போவேன்னு கூட்டு போனாங்கல்ல, இவங்க பிளான் பண்ணி தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க குமார் வந்தான், மாமா வந்து கேட்கும் போது பிளேட்டா அப்படியே திருப்பி போட்டாங்க. ஏங்க ஆமா தானே?
அன்னைக்கு பொண்ணு பாத்துட்டு போன பிறகு அரசிக்கு தப்பு தப்பா அறிவுரை சொன்னாங்கல்ல, அதையும் சேர்த்து சொல்லுங்கக்கா.
நீ ஏன் உங்க அப்பா சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிற? குமாரவேல் தான் உனக்கு ஏத்த மாப்பிள, நீ அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு நம்ம அரசிய உசுப்பேத்தி விட்டாங்க. அத நான் என் கண்ணாலேயே பார்த்தேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தடவை இவங்க அரசி கிட்ட குசு குசு குசுன்னு ரகசியமா பேசுறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அரசி மனசை கெடுத்தது, அரசியை குமாரோட பழக வச்சது, அரசியை இப்ப வீட்டை விட்டு ஓடி போக வச்சதுன்னு எல்லாமே இவங்க தான்.
இவங்க நீயும் குமாரும் ஒன்னானா இந்த குடும்பம் சேர்ந்துரும் சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம அரசியோட வாழ்க்கைய கெடுத்து வச்சிருக்காங்க.
குடும்பம் ஒண்ணு சேரணுங்கிறது இவங்களோட ஆசை கிடையாது. குடும்பம் குட்டிச்சவரா போகணும், அதுதான் இவங்களோட ஆசை.
இம்புட்டு கேவலமான எண்ணத்தோட அந்த வீட்டுக்குள்ள நீ நடமாடிட்டு இருந்திருக்க. அரசிக்கு அத்தை தானாடி நீ, வேற எதுவும் இல்லல்ல நீ எல்லாம்.
வீட்டு கதையை முதல்ல முடிச்சிட்டு மத்தவங்க கதையை அப்புறம் பார்க்கலாம்.